இப்போ ஜெனட்டிக் அப்படின்றது நிச்சயமா இன்னைக்கு வந்து 9 வயசு 10 வயசுலலாம் கூட வந்து பாதிக்கப்படுறாங்க. ஜெனட்டிக் ரீசன் வந்து ரியாலிட்டி தான். இப்போ அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சு, அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சு, குழந்தைங்களுக்கே இப்போ இன்னைக்கு சுகர் வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது இதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஆரம்ப கட்டத்திலேயே அவர்களால் நிச்சயமா மீண்டு வர முடியும். அதை ரொம்பவும் கிரானிக் ஆக்கும் பொழுது தான் அங்கே வந்து மீண்டு வர்றது கஷ்டம். அவங்க என்னன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு உதாரணம் சொல்றேன் மீண்டு வருவதற்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் இல்லாமல் வறுமையிலேயே வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படி வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இப்போ நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பா தான் கஷ்டப்பட்டாங்க, நம்ம கஷ்டப்படக்கூடாது, நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்து அதற்குரிய செயல்களில் இறங்கிடுவாங்க. கரெக்டுங்களா? ஆமாம். இப்போ இதை மட்டும் நம்ம வந்து நம்ம ஒரு மாற்று வழியை தேடுறோம்ல. அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோயில இருந்தாங்க, அவங்க டயபெட்டிக்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி தேடணும்ல, அதை தேடுறதில்ல. அதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.